வயநாடு நிலச்சரிவு குறித்து மக்களவையில் பேசிய ராகுல் காந்தி, இது நமக்கு எச்சரிக்கை என மத்திய அரசுக்கு வலியுறுத்தினார். வயநாடு நிலச்சரிவு குறித்து மக்களவையில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவுக்கு 70க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். முண்டக்காயில் கிராமம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது என்றார். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள மத்திய அரசு விரைவாக அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான மறு குடியமர்வு திட்டங்களை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு இணைப்புகளை விரைவாக மீட்டு வழங்க வேண்டும். வயநாடு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நிலச்சரிவு அதிகரிப்பு எச்சரிக்கை அளிக்கிறது. சமீப ஆண்டுகளாக நமது நாட்டில் இதுபோன்ற பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு சம்பவங்கள் நடைபெற்று வருவது நமக்கு எச்சரிக்கை அளிக்கிறது. நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளை அடையாளம் கண்டு வரைபடம் உருவாக்க வேண்டும். சூழலியல் ரீதியாக பலவீனமான பகுதியில் அதிகரித்து வரும் இயற்கை பேரிடர்களை நிவர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என ராகுல் காந்தி கோரிக்கை விடுத்தார். வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என மாநிலங்களவையில் கேரள எம்பிக்கள் கோரிக்கை விடுத்தனர். மாநிலங்களவை தொடங்கியதும் வயநாடு நிலச்சரிவு குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, கேரள எம்பி அப்துல் வஹாப் கோரிக்கை விடுத்தனர். மத்திய அரசு மேற்கொண்டிருக்கும் நடவடிக்கைகளை மல்லிகார்ஜுன கார்கே கேட்க மத்திய மாநில அரசுகள் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதாக அவைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் தெரிவித்தார். இருப்பினும் விவாதம் தேவை என எதிர்க்கட்சியினர் கேட்டுக்கொண்டதால் விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய கேரள எம்பி அப்துல் வஹாப் வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இராணுவத்தை அனுப்பி பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு நிவாரணம் வழங்க கேட்டுக்கொண்டார். அப்போது பதிலளித்த மத்திய அமைச்சர் JP Nadda, மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு மத்திய அரசு கேரளாவுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வதாகவும் துயரத்தை எதிர்கொள்வதில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இருப்பதாகவும் கேரள மக்களுக்கு துணை நிற்பதாகவும் தெரிவித்தார். மக்களவையில் வயநாடு நிலச்சரிவு குறித்து பேசிய ராகுல் காந்திக்கு பதிலளித்த நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அனைத்து பேரிடர்களும் கேரளாவுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த நாட்டிற்கும் கவலையளிக்கும் விஷயம் என்றார். கேரளாவைச் சேர்ந்த இணையமைச்சரை பிரதமர் மோடி அம்மாநிலத்திற்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும் அவர் அங்கு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை ஒருங்கிணைத்து வருவதாகவும் தெரிவித்தார். கேரள முதல்வருடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேசியிருப்பதாகவும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.